சார், ஒரு ஆறு வயது பெண் குழந்தை சிறுமி, அதை வந்து மிக கொடூரமாக ஒரு ரேப் பண்ணி கொலை செய்தால் எப்படிப்பட்ட தண்டனை கொடுக்கலாம்?
கண்டிப்பாக ஒன்று அரபு நாடு மாதிரி அவனை நடு ரோட்டில் நிற்க வச்சு கல்லால் அடித்து கொல்லணும். இல்லைன்னா ஜெயலலிதா சட்டசபையிலேயே சொல்லியிருந்தாங்க, அவனோட அந்த இதை கட் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதை செய்யணும். இல்லைன்னா இது ஜனநாயக நாடு அப்படின்னா அவனுக்கு உடனே தூக்கு தண்டனையை உடனடியாக நிறைவேற்றப்பட வேண்டும்.
இப்படி தான் ஒருத்தருக்கு கொடுத்துருந்தாங்க, மரண தண்டனை அவருக்கு கொடுத்துருந்தாங்க. ஏன்னா ஆறு வயது குழந்தைய அவர் ரேப் பண்ணி கொன்று இருக்கார், கொலையும் செய்திருக்கிறார் அப்படிங்கிறதுக்காக. பிறகு அவருடைய நன்னடத்தை இதெல்லாம் இருக்குது. சரி, நன்னடத்தைனா என்ன அப்படின்னு பார்த்தப்ப அவர் வந்து ஒரு ஐந்து வேளை தினமும் சிறையில் தொழுவாராம், நமாஸ் பண்ணுவாராம். இறைவனிடமே தன்னை ஒப்படைத்திருக்கிறான், தான் செய்த தவறை மன்னிச்சுக்கிட்டு அவர் தினமும் ஐந்து வேளை தொழுகிறாராம். இப்படி ஒரு நல்லவராக இந்த தவறை செய்திருப்பார் அப்படிங்கிறத விட அவர் இந்த ஐந்து வேளை தொழுகையை அவர் செய்வது அந்த இதை பார்க்கும் பொழுது இவருடைய தவறை உணர்ந்திருக்கிறாரோ அப்படின்னு இந்த கோர்ட்டு அவரை பார்த்துருக்குது. இது இவ்வளவு வருடங்கள் அவர் இருந்தது, அவர் எந்த ஒரு தப்பும் அவர் உள்ளே பண்ணல, சிறையில் எந்த தவறும் செய்யலை அப்படிங்கிறதுல நன்னடத்தையெல்லாம் பார்க்கும் பொழுது இவருக்கு வந்து மரண தண்டனை, ஆறு வயசு குழந்தையை கொன்ன கொன்றிருந்தாலும் ரேப் பண்ணியிருந்தா கூட அதை பெரிய அளவு கிரைமாக நம்ம எடுத்துக்கிறதா, இல்லை சிறையிலேயே இவர் நன்னடத்தையோடு இருந்தாரே, ஐந்து வேளை தொழுதாரே அப்படின்னு பார்த்துட்டு அவருடைய தண்டனையை வந்து ஆயுள் தண்டனையாக குறைச்சிருக்கிறாங்க ஒடிசாவில். இதை பார்த்துட்டு இருந்த அங்கே இருக்கக்கூடிய வக்கீல்களே, இது என்னையா கொடுமை, நமாஸ் பண்ணால் தண்டனை குறையுமா, புதுவிதமாக இருக்கிறதே அப்படின்னு அவங்களும் ஆச்சரியமாக பார்த்துருக்காங்க. இது வேறு எந்த மீடியாலையும் டி டிபேட்லலாம் நடக்காது. அதனால் இதெல்லாம் வேறு எங்கேயும் நம்ம வாசகர்களும் நேயர்களும் பார்க்க முடியாது. நீங்கள் இந்த கருத்தை எப்படி பார்க்குறீங்க?
இது வந்து அவர் வந்து இறைவனை கும்பிட்றாரு, அதனால அவருக்கு வந்து நாங்கள் தண்டனையை நிறுத்தி வைக்கிறோம் அப்படிங்கிறத ஒரு பிரேமானந்தாக்கு சொல்லியிருந்தா எப்படி ஆயிருக்கும் யோசிச்சு பாருங்க. பிரேமானந்தா வந்து வாயிலேருந்து சிவலிங்கத்தை எடுக்கிறாரு, திருநீர் பூசியிருக்காரு, காவி கட்டியிருக்காரு அப்படின்னு பிரேமானந்தாக்கு ஒரு கோர்ட்டு சொல்லியிருந்தால் இந்நேரம் தமிழ் மீடியாக்கள் அமனக்குண்டி ஆட்டமே போட்டிருப்பாங்க. அந்த அளவுக்கு அவங்க வெறி கொண்டு அவன் உடம்புல ட்ரெஸ் இருக்கா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் அவனுக்கு வந்து அந்த
யார் நெறியாளரை சொல்கிறீங்களா? இல்லை
நெறியாளர், அவங்க அந்த வாய் வியாபாரி தானே நெறியாளர். இந்த வியாபா வாய் வியாபாரிகள்லாம் என்ன பண்ணியிருப்பாங்க, ஒரு நாலு பேரை வந்து நம்மளுக்கு, அதாவது இந்த நெறியாளரையும் சேர்த்து நாலு பேர், நம்மால் யாராவது ஒரு ஏப்ப சாப்பையா ஒரு ஆளை கொண்டு வந்து உட்கார வச்சுட்டு, அதில் என்ன ஒரு நல்லாவே பேசக்கூடிய ஆளாக இருந்தாலும் சார் உங்களுக்கான டைம் வரும்போது பேசுங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆபாச பிரசன்னா, அருவருப்பான பிரசன்னா, தரதல பிரசன்னா அந்த மாதிரி ஆட்களெல்லாம் விட்டு பேச விட்டு, இல்லை அந்த வன்னி அரசுன்னு ஒரு ஆள் இருக்கார் பாருங்க, அந்த மாதிரி ஆளை ரொம்ப கேவலமாக பேசக்கூடிய ஆளுங்களை கொண்டு வந்து வச்சு விவாதம் நடத்தி சுய இன்பம் அடைஞ்சிருப்பாங்க. ஆனால் இந்த இடத்துல பாருங்கள், இவருக்கு சொல்கிறத என்ன சொல்கிறாங்க, அவர் தொழுகை நடத்துகிறார். ஆனால் எனக்கு இந்த தொழுகை நடத்துகிறார், அவர் வந்து இறைவன்கிட்ட தன்னை ஒப்புவிச்சிட்டார் இப்படின்லாம் சொல்லும்போது, கோயம்புத்தூரில் தீபாவளி அன்னைக்கு ஒரு பையன் இது பண்ணா பாருங்க, பாம் தற்கொலை, சிலிண்டர் சிலிண்டர் வெடிப்பு, தற்கொலைன்னு கூட அதெல்லாம் சிலிண்டர் வெடித்தது.
சிலிண்டர் தற்கொலை குண்டு வெடிப்பு.
நான் கூட நினச்சேன் காரில் முன்னாடி சிலிண்டரை வச்சு கேஸை வச்சு ஆப்ரேட் பண்ணுவாங்கல்ல, அதுதான் இதாகிடுச்சுன்னு நினச்சி பார்த்தா அதுக்கப்புறம் பத்து நிமிஷம் கழித்து பார்க்கும்போது தான் ஒருத்தன் கொண்டு போனான் கோவில் கிட்ட நின்னுது அப்படின்னு ஒன்று தான். அதுக்கப்புறம் அண்ணாமலை ஸ்டேட்மெண்ட்டுக்கு அப்புறம் தான் முழு விவரங்கள் வெளியில் வர ஆரம்பிச்சுது. இப்போ அவன் இதை எதுக்காக சொல்ல வரேன்னா, இந்த செத்து போனான் பாருங்க, அவன் பேர் என்னன்னு மறந்து போச்சு. அவன் வந்து இஸ்லாம் என்ன சொல்லுதோ அதை அப்படியே கடைபிடிச்சான். அதில் வந்து நம்ம ஊரில் சர்வாங்கன்னு சொல்லுவாங்க. நீங்கள் ஒரு ஐம்பது அறுபது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு, அதுவும் இப்போவும் கிராமப்புறத்தில் இருக்கிற இருக்கிறவங்களுக்கு ஜாதியை கடந்து எல்லாருக்குமே தெரியும். உடலில் இருக்கக்கூடிய, நீங்கள் இங்கேருந்து இது வரைக்கும் தான் முடி எடுக்கக்கூடாது, காலில் அந்த மாதிரி எடுக்கக்கூடாது, மீதி அங்கங்களில் இருக்கக்கூடிய முடிகளை எடுத்துடணும். அதை வந்து இஸ்லாத்தில் சொல்லியிருக்கு, அதை அவன் செஞ்சான்.
குறிப்பாக ஐஎஸ்ஐஎஸ் அதுதான் ப்ரிஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க.
ஐஎஸ்ஐஎஸும் இதை செய்கிறாங்க, அவங்க தொடர்ந்து இதை செய்கிறாங்களா, அவங்க அவங்களுடைய மத நூலில் சொல்லியிருக்குன்ட்டு அதை செய்கிறாங்க. அதே மாதிரி அவன் வந்து அஞ்சு வேளை தொழுகை நடத்துகிறான். ஒரு காது கேளாத பெண்ணை கல்யாணம் பண்ணியிருக்கான். நல்ல வேளை அதில் செத்துட்டான். அவன் உயிரோடு இருந்திருந்தான்னா இந்த ஜட்ஜுக்கிட்ட இந்த கேஸ் போயிருந்தா அவர் என்ன சொல்லியிருப்பார், வந்து வாய் பேச முடியாத குழந்தைக்கு ஒரு பெண்ணுக்கு வாழ்வு கொடுத்துருக்கான், சில பேரை படிக்க வச்சுருக்கான்.
இல்லை, இந்த ஜட்ஜும் சொல்லியிருக்காரு, நீங்கள் கரெக்டாக தான் சொல்கிறீங்க.
ஏ
வயதான அறுபத்தி ஐந்து வயதான தந்தை இருக்கிறார், நோய்வாய்ப்பட்டிருக்கிறார், இவருக்கு வந்து ஒரு சின்ன கம்பெனியில் வேலை பார்த்து இருந்திருக்காரு, இவர் மட்டும்தான் பிரெட் வின்னர். இப்போ இவரும் அந்த குடும்பத்திலேருந்து பிரித்து விட்டால் அந்த குடும்பம் என்ன பாடுபடும் அப்படின்னு ஜட்ஜு கேட்டு
நல்ல வேளை அவருக்கு தையல் மிஷின் கொடுக்காம இருந்தாங்க, அவருக்கு நிவாரண நிதி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லாமல் இருந்ததுக்காக நம்ம நன்றி தெரிவிச்சுக்கணும்.
ஆம் ஆத்மி.
இதில் இதே மாதிரி இதே யாத்திரைக்கு எல்லாருக்கும் பொருந்துமா? இது வந்து சட்டம், சட்டத்தின் முன் அனைவரும் சமம்னு சொல்கிறது இது வந்து ஒரு கேலி கூத்தாக தான் இது ஆயிட்டிருக்கு. எந்த அடிப்படையில் சட்டம் இது பண்ணிச்சு? இதை கண்டிப்பாக உச்சநீதிமன்றத்துக்கு இதை எடுத்துகிட்டு போவாங்கன்னு நினைக்கிறேன். திஸ் இந்த ஜட்ஜ்மெண்ட்டே it should be rewritten. ஏன்னா இதை வந்து திரும்பியும் மாற்றி எழுதப்பட்டால் மட்டும்தான் நீதி கிடைத்ததாகும். அதில் இன்னொன்று என்ன சொல்கிறாங்க, அந்த ஜட்ஜ்மெண்ட்லேயே அந்த குழந்தை வந்து சாக்லேட் வாங்க போயிருக்கு. சாக்லேட் வாங்கிட்டு திரும்பி வரும்போது அவனுடைய கசன் பிரதரோட வரும்போது அவனை ஒன்றுமே பண்ணலையே, அவன் வந்து போய் சாட்சி சொல்லிடுவான்னு நினைச்சிருந்தா அவனை துன்புறுத்தி இருப்பாங்கல்ல. இதெல்லாம் எந்த விதமான மனநிலைங்கிறது தெரியல. நீங்கள் மிகச்சரியாக சொன்ன மாதிரி தமிழ் ஊடகங்களும் இதை ஒன்றும் கண்டுக்கவே இல்லை. இவங்களுக்கு இப்படி ஒரு செலக்டிவ் அம்னீஷியாவுக்கு போய் இப்படி ஒரு சம்பவம் நடந்த மாதிரியே சொல்லலை. இது வந்து அந்த கோயம்புத்தூரில் செத்து போனான் பாருங்க, நல்ல வேளை இறைவனே அவனுக்கு தண்டனையை கொடுத்து அந்த ஸ்பாட் அவன் போயிட்டான். இல்லைன்னா கோர்ட் அவனையும் இது பண்ணி இப்போ அடுத்த வன்முறைக்கு இந்த மாதிரி குண்டு வைக்கிறவங்களுக்கும் குண்டு வெடிக்கலையேன்னு சொல்லி கூட டெல்லியில் ஒரு தடவை இந்த விடுவிச்சிருக்காங்க அஞ்சு பேரை ஒரு சதி திட்டத்தில்.
ஆமாம்,
அதுதான் வெடிக்கலையேங்க, அப்புறம் தீவிரவாதிகளுக்கு
ஜெய்ஷி முகமது அவங்க தீவிரவாதிகளுக்கு ஆதரவாக இருந்தவங்க, அவங்களோடு சேர்ந்து சதி திட்டத்தில் இருந்தவங்க.
இப்போ அதுதான் வெடிக்கலையே, அதுக்கப்புறம் அவனை ஏன் உள்ளே வைப்பானே? இது வந்து எல்லாருக்குமே நீங்கள் பாருங்கள், அரசியல் ரீதியாக போராடி நம்மளுக்கான உரிமைகளை மீட்கலாங்கிறது தான் நம்ம இந்து மக்களை ஒன்றிணைக்கிறதுக்கான வேலையை இந்து தேசியவாதிகள் செய்து கொண்டிருக்கின்றோம். அதில் வந்து அரசியல் ரீதியாக செய்யும்போது தமிழ்நாடு, கேரளா மாதிரி இடங்கள்ல, நமக்கு வெஸ்ட் பெங்கால் மாதிரி இடங்கள்ல குரூரமான பிரச்சனைகளை சமாளிக்கும் போது நம்மளுடைய எதிர்த்தரப்பில் சித்தாந்த எதிரிகள்னு சொல்லிக்கிட்டு இங்கே தமிழ்நாட்டிலே நூற்றி நாற்பது பேரை இங்கே கொண்டிருக்காங்க, கேரளாவில் கிட்டத்தட்ட இரநூறு பேர்கிட்ட கொண்டிருக்காங்க. பல்வேறு தாக்குதல்கள் கர்நாடகாலையும் நடக்குது, ஜம்மு காஷ்மீரில் பிரச்சனை, வெஸ்ட் பெங்காலில் நீ வந்து அந்த ஒரு பாய் ஒருத்தர் ஷாஜகான ஒரு அவர் அவ்வளோ பிரச்சனை மக்களை கொடூரப்படுத்தி இது பண்ணும்போது நாம் வந்து நம்பிக்கையாக கோர்ட்டை போய் அணுகிறோம். ஆனால் கோர்ட்டும் இப்படி நடந்துக்கிச்சுன்னா நம்ம எங்கே தான் போக முடியும்? ஐநா சபைக்கா போக முடியும்? இல்லைன்னா யமதர்மராண்ட ராஜன்றதா போய் முறையிட முடியுமா?
சார், இந்த கோர்ட்டில் இப்போ ஒரிசால இது போல் தீர்ப்பு சொல்லியிருக்காங்க சார். இது மாதிரி தமிழகத்தில் உங்களுடைய அரசியல் நீங்கள் தொடர்ந்து கவனிச்சுட்டு வரீங்க. இப்போவோ இல்லைக்கே ஒரு நாற்பது ஐம்பது வருடங்களுக்கு முன்பாகவோ இது மாதிரி ஜட்ஜ்மெண்ட்லாம் கொடுத்துருக்காங்களா?
கரெக்டு, நடந்திருக்கு. நடந்து கீழ்வன்மை நம்ம டெல்டா பகுதியில் கீழ்வன்மணியில் நாற்பத்தி ரெண்டு பேரை கோபாலகிருஷ்ணன் நாயுடுங்கிற ஒரு உயிரோட கொளுத்திட்டாரு அப்படின்னு சொல்லி வழக்கு நடந்து, அது அப்போ இருந்த அரசு, இந்த சம்பவம் அறுபத்தி எட்டில் நடந்தது, அண்ணாதுரை அறுபத்தி ஒம்போதில் இறந்துடுறாரு. இந்த அப்போ க கருணாநிதி சிஎம் ஆற காலகட்டத்தில் போலீஸ் வந்து வழக்கை ஒழுங்காக நடத்தாத காரணத்தினால தீர்ப்பு எப்படி கொண்டு போய் கொடுக்குறாங்க அப்படின்னா, அவர் வந்து பெரிய நிலத்து வாழ்ந்தார், அவர் வந்து ஒரு பண்பாளர், கார் வச்சிருக்காரு, அவர் வந்து ஒரு நிறையா தர்மவான், நிறையா தர்மம்லாம் செய்கிறாரு, அவர் போய் இப்படி செஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னா, கே இது தமிழ்நாடு தான் எல்லாத்துக்கும், திராவிட மாடல் தான் எல்லாத்துக்கும் உதாரணம், திராவிட மாடல் தான் இந்தியாக்கே முன்னோடி, திராவிட மாடல் தான் இந்தியாக்கே வழி நடத்துகிறது, கோபாலபுரத்திலிருந்து தான் ஜனாதிபதியும் பிரதமரும் ஆலோசனை கேட்டு ஆட்சி செய்கிறாங்க அப்படின்னு சொன்னதுக்கும் திராவிட மாடல் ஆட்சியில் நடந்த இந்த கோபாலகிருஷ்ண நாயுடு அந்த கீழ்வெண்மணி கேஸு தான் இதுக்கும் உதாரணம். அந்த கீழ்வெண்மணி கேஸுக்கு வாயை திறந்து நவத்வாரத்தையும் திறந்து அது வரவேற்கிறேன். கீழ்வெண்மணி பிரச்சனைக்கு குரல் கொடுத்த கம்யூனிஸ்டுகளை வரவேற்கிறேன். ஆனால் இன்னைக்கு அவங்க ஏன் காந்தி ஆசிரமத்துக்கு குரங்கா இந்த வழக்குக்கு வாயை மூடி இருக்காங்கிறதா என்னுடைய கேள்வி. திராவிட மாடலுடைய உதாரணமாகத்தான் இந்த கோர்ட்டு வழக்கு மிகவும் துரதிருஷ்டமாக வசமானது. இது மீண்டும் மாற்றி எழுதப்பட வேண்டும்.